சாப்பாடு <Neshi> <Neshi> <Neshi>

இந்த டாக்டர் நல்லா படிச்சிருக்கீங்க நான் ஷ்யூர்な டாக்டர் தான நான் வார்த்தை விட்டேனா அத்தே விட்டது எங்க கத்ரீங்க முதல்ல நேர கரறானே கறைறானானே வார்த்த கூட சொல்லவே இல்ல பேவர் சுமா வார்த்தை விட்டது அவர்தானே விட்டாரு மருமடி சொல்ற நல்லா கேத்துங்க மருமடிமா அப்ப நான் டீ சாப்பிட்டேன் என்ன விட்டு அத்தை செங்கன கொஞ்சம் யாரோ வந்து ஐயோ நம்மளோ உடம்பல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்டுவேன் வந்து நீங்க கத்தி பேச கூடாது யாருக்கும் சரி நீங்க வந்து வார்த்தை வரணும் அக்கம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம் டிசெர்ட் முடிச்சிட்டோம்

எடிக் கழ்க்கா இன்னும்